வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் 10. நிலா ரொம்ப அழகானது தான், ஆனா அதோட மறுபக்கத்தை பத்தி யாருக்குமே தெரியாது. மனுஷங்களுக்கு கூட இது பொருந்தும். அவங்க நம்ம கூட இருக்கிற நேரத்துல நம்ம கிட்ட பழகுறத வச்சு அவங்கள நம்ம ஜட்ஜ் பண்ணிட முடியாது. அதே மாதிரி தான் இந்த உலகத்துல ஆதாயம் இல்லைன்னா சக மனுஷனோட பேசுறதுக்கு கூட இன்னொரு மனுஷன் விரும்ப மாட்டாங்க. அப்படி இருக்கப்போ திடீர்னு அறிமுகமானவங்க கிட்ட ரொம்ப ஜோவியலா ஒருத்தரால பழக முடியுதுன்னா ஒண்ணு அது அவங்களோட இயல்பா இருக்கணும், இல்லைன்னா அவங்க நடிக்கிறாங்கன்னு அர்த்தம். மித்ரனின் எண்ண துளிகள். ராஜநாராயண விலாசம். பரசுராமனின் எதிரே நின்று கொண்டிருந்தனர் அசோகமித்ரனும் மகிமாவும். அவர்களை சுற்றி குடும்பத்தினர் அனைவரும் அமர்ந்திருக்க அதில் விஸ்வநாதன், சந்திரிகா மற்றும் கனிஷ்காவின் முகங்களில் மட்டும் கொஞ்சம் போல எல்லை அள்ளி போட்டால் வெடித்துவிடும் அளவுக்கு கடுகடுப்பு. பரசுராமனின் அருகில் அமர்ந்திருந்த அபிநேத்ரன் மெதுவாய் அவரது காதுகளில், தாத்தா, மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி. இவங்களுக்கு நீங்க சொன்னது ஓகே தான்னு சொல்லாம சொல்றாங்க பாருங்க. இன்னும் எதுக்கு வெயிட் பண்றீங்க? சட்டுப்புட்டுன்னு நல்ல நாள் பார்த்து என்கேஜ்மெண்ட், மேரேஜ் ரிசப்ஷன் வச்சு தூள் கிளப்பலாம் வாங்க. உற்சாகத்துடன் கூறிய இளைய பேரனின் காது மடலை பிடித்து திருகினார் பரசுராமன். நீ ஏன்டா இவ்வளவு அவசரப்படுற? சம்பந்தப்பட்டவங்க வாயால சரின்னு சொல்லட்டும். என்னோட ஆசைக்காகலாம் அவங்கள நான் கட்டாயப்படுத்த போறதில்ல என்றவர், காது வலிக்குது தாத்தா என்று அவன் சினுங்கவும் காது மடலை விடுவித்தவர் பின்னர் தொண்டையை செருமிக் கொண்டு, ரெண்டு பேரும் இவ்வளவு அமைதியா நிக்கிறத பார்த்தா உங்களுக்கு பதில் சொல்ல இஷ்டம் இல்லைன்னு தோணுது. பரசுராமன் சோகமாக கூறி முடிக்க, எனக்கு சம்மதம் தாத்தா என்று அவசரமாகவே இடையிட்டது அசோகமித்ரனது குரல். அவனது அந்த பதிலில் திடுக்கிட்டு எத்தனை நேரமும் குனிந்திருந்த தலையை உயர்த்தினாள் மகிமா. அவளது கண்களிலோ உச்சகட்ட அதிர்ச்சியை கொட்டி கொண்டிருந்தாள்.
ஆனால் அதற்கு சம்பந்தப்பட்டவனோ அதை கண்டும் காணாதவனாக தொடர்ந்தான் அவனது பேச்சை. நீங்க என்ன செஞ்சாலும் எனக்கும் இந்த குடும்பத்துக்கும் நல்லதுக்காக தான் செய்வீங்கன்னு நான் நம்புறேன் தாத்தா. எதுக்கும் மகி கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க என்று இன்னும் அழுத்தத்துடன் அவன் கூற, இப்பொழுது அனைவரது பார்வையும் மகிமாவின் புறம் திரும்பியது. அதில் ஆர்வமும் ஆசையும் பொதிந்த 5 ஜோடி விழிகளின் பார்வையும் அடக்கம். மகிமாவோ அனைவரது எதிர்பார்ப்பும் என்னவென்று அவர்களின் பார்வை மொழியில் கண்டு கொண்டவள் மறுப்பு தெரிவிக்க வழியின்றி கையாலாகாதவளாக நின்று கொண்டிருந்தாள். அவளது அந்த நீண்ட மௌனம் பரசுராமனின் முகத்தில் வருத்தத்தின் ரேகைகளை படர செய்தது. அதை கவனித்து பொறுத்து கொள்ள முடியாதவராக விஸ்வநாதன் சீர ஆரம்பித்திருந்தார். நான் தான் முன்னாடியே சொன்னேனப்பா, இந்த பொண்ணு உடம்புல பூர்ணிமாவோட ரத்தம் தான் ஓடுது. அவங்க அம்மாவே உங்க பேச்ச கேட்கல, இவன் மட்டும் கேட்கவா போறா? பாசமும் அன்பும் தகுதியானவங்க கிட்ட மட்டும்தான் காட்டணும்பா. சும்மா தாத்தா தாத்தான்னு உருகுனா போதுமா? இவளுக்காகலாம் போய் நீங்க இந்த தள்ளாத வயசுல குண்டத்துல இறங்கி வேண்டுதல நிறைவேத்துனீங்கல்ல, உங்களை சொல்லணும்பா. டி விஸ்வா, ஏன்டா இப்படி பேசுற? ரெங்கநாதன் தனது தம்பியை அமைதிப்படுத்த எத்தனித்துக் கொண்டிருக்க விஸ்வநாதனுக்கு ஆதரவாக ஒலித்தது சந்திரிகாவின் குரல். நீங்க ஏன் விஸ்வானாவை தடுக்கிறீங்கன்னா? அவர் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? உண்மையா நம்ம அப்பா மேல இவளுக்கு அன்போ பாசமோ இருந்திருந்தா இப்படி பதில் சொல்லாம கல்லுளி மங்கியாட்டம் நிப்பாளா? அம்மா வீட்டுல தேடுறாங்கன்னு கேள்விப்பட்டதும் நல்ல பசையுள்ள பாட்டின்னு ஒட்டிக்கிறதுக்காக இங்க வந்திருப்பா போல. இவளுக்கு அன்பு பாசம் இந்த மண்ணாங்கட்டிலாம் தேவையில்லைனா. அவங்க அம்மா பேர்ல நகை பணம்னு எதுவும் கிடைக்குமா, அதெல்லாம் மூட்டை கட்டி எடுத்துட்டு போலாமேன்னு வந்திருப்பா. மாச சம்பளத்துக்கு வேலை பார்த்தவ தானே, திடீர்னு பிசினஸ் ஆரம்பிச்சு அதை அம்போன்னு அங்க விட்டுட்டு எங்க வந்து டேரா போட்டிருக்கப்பவே நாம கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். இவ இடத்துல என் பொண்ணு கனி இருந்திருந்தா உங்க பேச்சுக்கு இப்படி எதிர்பேச்சு பேசிருப்பாளாப்பா? எப்படியாவது மகிமாவை வெறுக்க செய்து தனது மகளுக்கும் மருமகனுக்கும் முடிச்சு போட்டுவிட வேண்டும் என்ற வெறி அவரது பேச்சில் தெரிந்தது. அவர் அருகே பொம்மை போல் அமர்ந்திருந்த சர்வேஸ்வரனின் புஜத்தில் நறுக்கென கிள்ளியவர், என்ன மனுஷியா நீ? நம்ம பொண்ணுக்காக நான் இங்க தொண்டை நிமித்த கத்திக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா அமைதியா உட்காந்து மிச்சம் தின்னுட்டு இருக்க என்று கடுக்கடுக்க அந்த மனிதரோ திரு திருவென விழுத்து வைத்தார். சந்து, இது வடை, மிக்சர்னு சொல்ற? வயசானதுல வடை கூட உன் கண்ணுக்கு மிக்சரா தெரியுது போல. தன் கையில் இருந்த வடையை ஆட்டி காட்டி அவர் கூற, இந்த நக்கல் நையாண்டிக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. பேச்சுல காட்டுற இந்த சுறுசுறுப்ப செயல்ல காட்டியிருந்தா இந்நேரம் அப்பா நம்ம பொண்ணுக்கும் அசோக்குக்கும் தானே கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரு.
கொண்டவன் சரியில்லைன்னா கண்ட கண்ட கொடுமையும் ராஜ்யம் கட்டி ஆளத்தானே செய்யும் என்று நொடித்து கொண்டார் சந்திரிகா. அங்கே ஆள் ஆளுக்கு வாய்க்கு வந்தார் போல் பேசினாலும் மகிமாவின் விழிகள் என்னவோ பரசுராமனையே நோக்கியது. இந்த முதியவர்தான் பேத்தி மீது இருக்கும் பாசத்தில் என்னவென்ன காரியங்களை எல்லாம் செய்திருக்கின்றார். சம்மதம் என்று தான் உதிர்க்கும் ஒற்றை வார்த்தையால் அவரது வாடிய முகம் சீராகும் என்றால் அதை சொல்ல நான் ஏன் தயங்க வேண்டும்? திருமணம் என்றதும் உடனே வா மணமேடையில் அமர வைக்கப் போகின்றார்கள். யோசித்தவளது விழிகள் அடுத்தது அசோகமித்ரனை ஏறிட்டது. இவனுக்குத்தான் தன்னை சுத்தமாகவே பிடிக்காது. கூடவே தன்னை பற்றிய ஏராளமான சந்தேகங்கள் வேறு இவனுக்கு. இப்பொழுது கூட வெறும் வாய் வார்த்தைக்காக சம்மதித்திருப்பான் போலும். அன்றி மனப்பூர்வமாக சம்மதம் தெரிவிக்க வாய்ப்பே இல்லை. அதற்கு மேலும் பெரிதாக யோசிக்கவில்லை மகிமா. எனக்கும் இந்த மேரேஜில் சம்மதம் தாத்தா என உரைத்து விட்டாள் மகிமா. அசோகமித்ரன் இதை எதிர்பார்க்கவில்லை போல. ஏனெனில் இப்பொழுது அவனது விழிகளில் ஆச்சரியமும் அதிர்ச்சியும் ஒரு சேர படமாக விரிந்தது. அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வதை பரசுராமனும் பரிமளாவும் கவனித்துவிட்டு திருப்தியுடனே புன்னகைத்துக் கொண்டனர். ரங்கா, மகா, உங்க சம்மதத்தை கேட்காம பேரன் பேத்தி கல்யாணத்தை பத்தி பேச்சு எடுத்ததுல உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே? பரிமளா மெதுவாக வினவ அவர்களும் பரிபூரண சம்மதம் என்று கூறிவிட்டனர். மீண்டும் சந்திரிகா, விஸ்வநாதன், கனிஷ்கா மூவரின் முகங்களும் கருத்து விட்டது. உமாதான் சந்தோஷத்துடனே அனைவரிடமும் இனிப்புகளை நீட்டினார். எனக்கு லட்டு பிடிக்காது என்று கூறிவிட்டார் விஸ்வநாதன். எனக்கு வேண்டாம், சுகர் வந்துடும்னு பயந்துகிட்டு இப்பெல்லாம் நான் இனிப்பே சாப்பிடுறதில்ல நீ என்று கூறியவர்தான் 2 மணி நேரத்திற்கு முன்னர் நெய் மணக்கும் சர்க்கரை பொங்கலை விழுங்கிய சந்திரிகா. நான் டயட்ல இருக்கேன் தா, ஸோ ஹை கலோரி ஐட்டம்ஸ்லாம் நான் சாப்பிட மாட்டேன் என கூறிவிட்டாள் கனிஷ்கா. நீங்கள் எல்லாம் எப்படியோ போங்கள் என்ற ரீதியில் சர்வேஸ்வரன் தான் கைக்கு 2 லட்டுகளை அள்ளி கொண்டார். மதிவாணனும் தமிழரசியும் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. கல்யாணம்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறமா எதுக்கு மாமா தள்ளி போட்டுக்கிட்டு? சீக்கிரமா நல்ல முகூர்த்த நாளா பார்த்து நிச்சயம் பண்ணிடலாம், உற்சாகம் கொப்பளிக்கும் குரலில் கூறினார் தமிழரசி. பரசுராமனும் பரிமளாவும் சீக்கிரமாகவே ஜோதிடரிடம் நல்ல நாள் பார்க்கும்படி பேசிவிட்டு வரலாம் என்று கையோடு கிளம்பினர். அப்பொழுதுதான் உமா கொடுத்த லட்டு மகிமாவுக்கு கசந்து போனது. இவர்கள் என்ன எவ்வளவு வேகமாக முடிவெடுக்கிறார்கள்? பெயரளவுக்கு தானே தாத்தா பேசுகிறார், பிறகு மறுத்து விடலாம்.
என்று எண்ணியதுதான் மடமையோ என்று எண்ணி பார்த்து கொண்டிருந்த மகிமாவிற்கு பதற்றத்தில் உடல் வியர்த்து விட்டது. அவளது நடவடிக்கைகளை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்த அசோகமித்ரனோ நமட்டு சிரிப்புடன், டென்ஷன் ஆகுறியா சீட்டிங் குவீன்? அதுதானே எனக்கு வேணும். இந்த டென்ஷன்ல இத்தனை நாள் நீ ஒளிச்சு வச்சிருந்த உண்மைய நீயே உன் வாயால சொல்லணும் என்று மனதிற்குள் கூறிக்கொண்டான் அவன். இப்பொழுது தனக்கு மிச்சம் இருக்கும் ஒரே வழி அசோகமித்ரனது வாயால் இந்த திருமணத்தை வேண்டாம் என்று சொல்ல வைப்பது மட்டும்தான் என்று எண்ணிக்கொண்ட மகிமாவோ ஒருவித கலவரத்துடனே அசோகமித்ரனை ஏறிட்டவள் பிறகு தனது பார்வையை குடும்பத்தினரது பக்கமாக திருப்பினாள். அவர்களது முகத்தில்தான் எத்துணை மகிழ்ச்சி. இத்தனைக்கும் காரணம் அவள் கூறிய சம்மதம் என்ற ஒற்றை வார்த்தை மட்டுமே. அதை தனது வாயால் மறுதளிக்க விரும்பாதவள் அசோகமித்ரனை வைத்து அதை செய்து முடித்து விடலாம் என்ற குருட்டு நம்பிக்கையுடனே அங்கிருந்து நகர்ந்தாள். அவளை தொடர்ந்து அசோகமித்ரன் வந்து கொண்டிருப்பதை அவனது சீட்டியொலியின் மூலம் அறிவித்தான். அவனை திரும்பி முறைத்த மகிமா, டீசெண்டா பிஹேவ் பண்ணு மேன், இப்படி ரவுடி மாதிரி விசில் அடிக்காதா என்று சிடுசிடுத்தபடியே அவள் முன்னேறி செல்ல அசோகமித்ரனோ அவளுக்கு பதிலளிக்காது சத்தமாக சிரித்தபடியே அவளை தொடர்ந்து நடந்து வந்து கொண்டிருந்தான். அவன் நடந்து வர வேகமாக சென்று தனது அறைக்குள் புகுந்து கதவை அடைக்க போனாள் மகிமா. ஆனாலும் அதை விட வேகமாக உள்ளே புகுந்தவன் அவளை கதவை அடைக்க விடாமல் தடுத்து நிறுத்தினான். நீ எதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிட்டு ரூம் வரைக்கும் வந்த? கோபமாக அவள் வினவ அசோகமித்ரனோ கண்கள் சுருங்க, நான் உன்னை ஃபாலோ பண்ணிட்டு வரல, உன்னோட ஜாஸ்மின் டாட்டுவை தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். அவனது ரசனை நிரம்பிய அந்த குரலில் மஹிமா திடுக்கிட்டு போய் தனது மேல் தோலை தொட்டு பார்த்தாள். பிறகு தனக்கு பின்னால் இருக்கும் கண்ணாடியில் தெரியும் பிம்பத்தின் வழியே தனது டாட்டூவை இன்னுமே அசோகமித்ரனது விழிகள் ரசிக்கின்றன என்பதை அறிந்து கொண்டவள் தனது புடவை முந்தானையால் தோலை சுற்றி மூடிக்கொண்டாள். வெகு வேகமாக அறைக்குள் நகர்ந்து கொண்டவள் புவட் என்று முணுமுணுக்க அதை கேட்ட அடுத்த நொடியே அசோகமித்ரனது முகத்தில் அதிருப்தி பரவியது. அதை கண்ட மகிமாவிற்கோ எதையோ சாதித்த ஒரு திருப்தி. அவனை இன்னும் ஆழமாக ஊடுருவி பார்த்தவள் இப்பொழுதே தனக்கு இந்த திருமணத்தில் விருப்பமில்லை என்பதை அவனிடம் சொல்லிவிடலாமா என்று மனதிற்குள்ளாகவே பட்டிமன்றம் நடத்த ஆரம்பித்திருந்தாள். என்னால உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நிர்தாட்சண்யமாக அசோகமித்ரனிடம் தனது மறுப்பை தெரிவித்திருந்தாள் மகிமா.
அதோட உனக்கும் என்ன பிடிக்காதுல்ல, அப்போ நீயே தாத்தா கிட்ட போய் சொல்லிடு மித்ரன் என்று அவனை தூண்டி வேறு விட்டாள் மகிமா. அசோகமித்ரனோ இவ்வளவு நேரமும் அவனிடம் இருந்த எரிச்சல் பரபரப்பு எல்லாம் அடங்கியவனாக கண்கள் பளபளக்க முடியாது என மறுப்பாக தலையசைத்து புன்னகைத்தான். அடுத்த நொடியே மகிமாவின் இதயமோ தாறுமாறாக துடிக்க ஆரம்பித்திருந்தது. முடியாதுங்கிறா, ஏன்? இவனுக்கு தான் என்ன சுத்தமா பிடிக்காதே. மனதின் எண்ணங்களை கண்ணாடியாக முகம் காட்டி கொடுத்து விட அதனை படித்து தெரிந்து கொண்ட அசோகமித்ரன் அடிமேல் அடி எடுத்து வைத்து மகிமாவை நெருங்கி இருந்தான். மகிமாவோ பின்னேயே காலடி எடுத்து வைத்து நகர்ந்தவள் ஒரு கட்டத்தினில் அரைவாயிலுக்கே வந்துவிட்டாள். அப்படியே ஓடிவிடலாமா என்று எண்ணமிடும் பொழுதே அவளை உள்ளே இழுத்து கதவை தாளிட்டான் அவன். மகிமா சீற்றத்துடன் அவனது கைகளை உதறியவள் "ஹவ் டேர் யூ" என்று பற்களை கடிக்க, என்ன எரிச்சலா இருக்கா? இத்தனை நாள் நான் உன்கிட்ட கேட்ட எல்லா கேள்விக்கும் நீ ஒப்புக்கு சப்பானியா ஒரு பதில் சொல்லுவியே, அத கேக்குறப்போ எனக்கும் எரிச்சலா தான் இருக்கும். கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாம சேம் டென்சிட்டில இருக்கும். நல்லா கேட்டுக்க, இப்பவும் ஒண்ணு கெட்டு போகல. நான் கேக்குற கேள்விக்கு உண்மையா பதில் சொல்லிட்டா இந்த மேரேஜ நானே தாத்தா கிட்ட சொல்லி நிறுத்திடுவேன். இல்லைன்னா என்னை கல்யாணம் பண்ணிக்க மென்டலா உன்னை ப்ரிப்பேர் பண்ணிக்க. அப்புறம் நீ மிஸ் மஹிமா ஜெயச்சந்திரனா இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு டைம். எப்ப மிஸ்ஸஸ் அசோகமித்ரனா மாறுறியோ அப்ப விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும். சின்ன மிகுதியில் எச்சரித்து விட்டு தனது கடமை முடிந்ததென கதவை திறந்து கொண்டு வெளியேறியிருந்தான் அசோகமித்ரன். வெளியேறியவனை மகிமாவின் திகைத்த பார்வை தொடர்வதை அவனால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. எதை குறித்தும் கவலையற்றவனாக தனது அறைக்குள் நுழைந்தவன் இவ்வளவு நேரமும் தான் மறைத்து வைத்திருந்த மகிமாவின் மொபைலை தனது படுக்கையின் மீது வீசி எறிந்தான். அங்கு ஏற்கனவே வீற்றிருந்த அவளது மடிக்கணினிக்கு துணையாக இப்பொழுது அவளது மொபைலும் ஜம் என்று அமர்ந்து கொண்டது. இனி மகிமாவால் அவளது நெருங்கிய தோழமைகளை தொடர்பு கொள்ள முடியாது. கூடவே திருமணத்திற்கு இவ்வளவு தூரம் யோசிப்பவளை உண்மையை சொல்ல வைக்க வேண்டுமாயின் அவளுக்காக இன்னமுமே சில நெருக்கடிகளை உருவாக்க வேண்டும். அதன் முதல் கட்டமாக மும்பை சென்றிருந்த விவேக்கிடம் சில கட்டளைகளை இட்டிருந்தான் அசோகமித்ரன். அவனுக்கு வேண்டிய விவரங்கள் எப்படியும் சில நாட்களில் அவனுக்கு கிடைத்துவிடும் என உறுதி கொடுத்துவிட்டு அழைப்பை முடித்திருந்தான் விவேக். அசோகமித்ரன் ஒருவித யோசனையுடனே தனது நெற்றியில் ஆட்காட்டி விரலால் கீறிட்டு கொண்டிருக்கும் பொழுதே அவனது சாளரத்தின் வழியே வெளியே இருந்த தோட்டமும் அதில் ரங்கநாதனிடம் முறையிட்டுக் கொண்டிருக்கும் குரலில் பேசிக் கொண்டிருந்த மகிமாவும் விழுந்து விட்டனர். என்னோட மொபைலும் லேப்டாப்பும் காணாம போயிடுச்சு பெரிய மாமா. வீடு முழுக்க தேடிட்டேன், அப்படியும் கிடைக்கவே இல்லை. அது ரெண்டும் இல்லாம என்னோட வேலையே நடக்காது மாமா. புதுசா வாங்கணும்னா கோயம்புத்தூர் வரைக்கும் போகணுமா? ஆமாண்டா, அங்க போனா நீ கேக்குற பிராண்ட் மொபைலும் லேப்டாப்பும் கிடைக்கும்டா மஹி. அபி கூட நாளைக்கு காலையில கோவை கிளம்புறான், நீ அவனோட போய் வாங்கிக்கலாம்டா. Thank you so much மாமா என்றவள் பாசத்துடன் அவரை தோளோடு கட்டிக்கொண்டாள். இதை பார்த்து கொண்டிருந்த அசோகமித்ரனது கண்களிலோ ஒருவித இலக்கம். இவள் குடும்பத்தினரிடம் காட்டும் பாசத்தில் பொய் இல்லை, பொய் இவள் மறைக்கும் ரகசியத்தில்தான் கலந்து இருக்கின்றது. அதை நான் கண்டுபிடிக்கின்றேன் என்று சூளுரைத்து கொண்டான் அவன். இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். மிக்க நன்றி.